ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். தன்னை நம்பின பக்தர்களை மகா பெரியவர் கைவிட்டதே இல்லை. பல பக்தர்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு அனுபவங்கள் உண்டு. அதில் குறிப்பாக கடம் வித்வான் விக்கு விநாயகராம் அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம் உண்டு. அது என்னென்னா, ஒரு வாட்டி அவர் கச்சேரிக்காக கிரீஸ் நாட்டு தலைநகர் ஏதென்ஸில் அவருக்கு கச்சேரி. கூட வந்து பிரபல வயலின் வித்வான்கள் எல் சுப்பிரமணியம், அப்புறம் தபேலா மேதை ஜாகிர் ஹுசேன், இவங்க ரெண்டு பேரும் அவரோட சேர்ந்து வாசிக்கிறதா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு ஏதென்ஸில், கிரீஸ் தலைநகர் ஏதென்ஸில். இவருக்கு ஏதென்ஸில் மட்டும்தான் இவர் கச்சேரியில் இவர் கலந்துக்கிறார் விக்கு விநாயகராம். மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் எல் சுப்பிரமணியம் வயலினிஸ்ட்டும் தபேலா ஜாகிர் ஹுசேனும் அவருக்கு ரெண்டு பேருக்கும் லண்டனில் கச்சேரி. அந்த கச்சேரியை முடிச்சுட்டு லண்டன்லேருந்து அவங்க ரெண்டு பேரும் ஏதென்ஸ் வர்றதா பிளான். அந்த போட்ட திட்டப்படி ஜாகிர் ஹுசேன், எல் சுப்பிரமணியம் இவங்க ரெண்டு பேரும் லண்டன் போயிட்டாங்க. இவர் வந்து விக்கு விநாயகராம் வந்து ஏதென்ஸில் போய் இறங்குறார். அங்கே அவருக்கு நல்ல வரவேற்பு, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்து ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்க. தங்க வச்சுட்டு நாளான்னைக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, அதுக்கப்புறம் தான் கச்சேரி, அதனால் நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பொறுமையாக நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பொறுமையாக வாங்க, ஒன்றும் சந்தோஷமாக ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்லாம் போயிட்டாங்க. ஹோட்டலில் இவர் மட்டும் தனியாக இருக்கார். என்ன பண்ணுறது, நாளைக்கு தான் கச்சேரி, சரி அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்க வேணாம், ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு மகா பெரியவரை கும்பிட்டுட்டு அந்த கடம் கொண்டு வந்த பார்சலை பிரிக்கிறார். அவருக்கு ஒரு நிமிஷம் மூச்சே நின்று போகிற மாதிரி ஆகிடுது. கொண்டு வந்த கடம் வந்து என்ன ஹேண்டில் பண்ணதில் என்ன தவறாக பண்ணிட்டாங்களோ என்னமோ தெரியல, கடம் சுக்குநூறாக கிடக்கு. அவருக்கு எப்படி இருக்கும், கடம் மாதிரியே அவருடைய மனசும் சுக்குநூறாக உடஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேராக இங்கேருந்து மெட்ராஸுக்கு ஃபோன் பண்ணார். அவருடைய ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி கடம் உடஞ்சி போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கச்சேரி அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணிவிட்டு நான் வேணால் மெட்ராஸ் வந்துடவா அப்படின்ட்டு வந்து கேட்குறார். அதே மாதிரி அவரோட ரெண்டு பேருக்கு இந்த எல் சுப்பிரமணியம் ஜாகிர் ஹுசேனுக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்றார். இருங்க நாங்கள் வந்துடுறோம், அது வரைக்கும் நீங்கள் அங்கேயே இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு அங்கே தைரியம் சொல்கிறாங்க. இவரோட ஒய்ஃபும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் மே நேராக போயிட்டு காஞ்சிபுரம் போய் பெரியவரை பார்த்துட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி விஷயம் சொல்கிறேன், நம்ம தெய்வமாக கும்பிட்றோம், அவர் வந்து நிச்சயம் நம்மளை கைவிட மாட்டார், நான் போய் பார்க்குறேன், ஏதாவது உங்களுக்கு தீர்வு கிடைக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வி விநாயகராமுடைய ஒய்ஃப் வந்து நேராக காஞ்சிபுரம் போய் பெரியவரை பார்க்குறார். அங்கே அன்றைக்கி பெரியவர் மௌன விரதம். அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இந்த மாதிரி போயிருக்கார் கச்சேரிக்கு, கடம் உடஞ்சி போச்சு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு அவர் ஏதாவது தீர்வு சொல்லுவார்னு நினைக்கிறார். அன்னைக்கு அவர் மௌன விரதங்கிறதுனால பெரியவர் ஒன்றுமே பேசலை. அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு மட்டை தேங்காய் மட்டை தேங்காய் எடுத்து விக்கு உண விநாயகராமோட ஒய்ஃபை நோக்கி பெரியவர் அப்படியே தள்ளி விட்டார். மட்டை தேங்காயை உருட்டி விட்டதே நமக்கு ஒரு பெரிய பிரசாதம்ன்ட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்து திருப்பி விநாயகராம் அவர்கிட்ட பேசி இந்த மாதிரி போய் பார்த்தேன், பெரியவர் வந்து ஒரு மட்டை தேங்காயை உருட்டி ஆசீர்வாதம் பண்ணார், எப்படியும் நல்லது தான் நடக்கும், நம்ம நம்புகிற தெய்வம் நம்மளை கைவிடாது அப்படின்ட்டு ஆறுதல் சொல்கிறார். சரின்ட்டு விநாயகராமும் சரின்னு ஒரு தைரியமாக இருக்கார். பெரியவரே ஜெபம் பண்ணிட்டு இருக்கார். மறுநாளைக்கு அந்த லண்டன்லேருந்து எல் சுப்பிரமணியமும் தபலிஸ்ட்டு அவர் ஜாகிர் ஹுசேனும் வராங்க. வந்துட்டு ஒரு பெரிய பார்சலை இவர் முன்னாடி வைக்கிறார். அதை பிரித்து பார்த்தா ஒரு நல்ல கடம் ஒன்று. இவருக்கு போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்குது வெக்கு விநாயகராமுக்கு. எப்படி எப்படி இது அப்படின்னு கேட்டதும் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, லண்டனில் நாங்கள் யார்கிட்டயாவது இந்த மாதிரி கடம் இருக்கான்னு விசாரித்து பார்த்தோம், அங்கே உள்ள தமிழர்கள்ட்ட. அங்கே ஒருத்தர்கிட்ட மட்டும் கடம் இருக்குன்ட்டு சொன்னாங்க. சரின்னு நான் அவரை போய் பார்த்தேன். அவர் வந்து ஒரு பிரிட்டிஷ், அவர் அவர் பிரிட்டிஷு. அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த சொன்னோம், ஒரு கடம் வேணும் உங்கள்கிட்ட இருக்காமே அப்படின்னு கேட்டால் அவர் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டார். நான் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது ஒரு கடம் மேதை வந்து எனக்கு வந்து ப்ரெசன்ட் பண்ணார், அவரோட ஞாபகார்த்தமாக நான் இதை வச்சுருக்கேன், அதனால நான் இதை கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். சரின்ட்டு ரொம்ப வருத்தத்தோடு நாங்கள் வரும்போது திடீர்னு எங்களுக்கு தோணுச்சு, உங்களுக்கு அப்படி ப்ரெசன்ட் பண்ண அந்த கடம் வித்வான் யார் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவர் கிரேட் கடம் பிளேயர் விக்கு விநாயகராம் அப்படின்னார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஐயா அவருக்கு தான் இந்த மாதிரி கடம் உடஞ்சி போச்சு, கொஞ்சம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு அவர் ரொம்ப சந்தோஷமாக கடத்தை கொடுத்துட்டார். அதுதான் இது அப்படின்னு அவர் கொடுத்த கடம் இவருக்கே திருப்பி வந்துடுது. அவர் ஒரு வாட்டி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது, அந்த பிரிட்டிஷ் வந்தபோது இவருடைய வாசிப்பை கேட்டு ரசித்து இவரோட ரசிகர் அவர், அதுக்காக இவர் வந்து ஒரு கடத்தை ப்ரெசன்ட் பண்ணியிருக்கார். அது வந்து இவர்கிட்டயே இந்த ஒரு நெருக்கடியான நிலைமையில திருப்பி வந்துடுது. எப்படி பெரியவரோட அனுகிரகம் எந்த ரூபத்தில் எப்படி வந்திருக்கு பாருங்க. அது ரொம்ப சந்தோஷமாக அந்த கடத்தை வந்து விநாயகரம் எடுத்து பிரித்து பார்க்குறார். உள்ளுக்குள்ளே இவர் ஒய்ஃபு என்ன சொன்னாலோ அதே மாதிரியே அந்த வாசகம் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு. நம்மளை நம்புகிற தெய்வம் உன்னை கைவிடாது அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு. அப்படியே விக்கு விநாயகரம் கண்ணில் ஆனந்த கண்ணீரோட பெரியவரை பார்த்து வணங்குறார், ஃபோட்டோவை பார்த்து. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.